அன்பார்ந்த சொந்தங்கள் மற்றும் நண்பர்களுக்கு மத்திய வணக்கம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எம்டி வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆகுது ஓகேங்களா இந்த நாலு நாள்ல யாருக்கும் இன்னும் எனி அப்டேஷன் நம்ம ஆப்பும் ஒர்க் ஆல கிட்டத்தட்ட ஒன் வீக் பக்கமா ஆக போகுது எல்லாமே கொஞ்சம் ப்ராசஸ்ல தான் இருக்கு ஓகேங்களா எம்டி அவர்கள் பேசலைன்னா இப்ப பாத்தீங்கன்னா நம்மகிட்ட பேசும்பொழுது நம்ம நிர்வாகத்தை நெக்ஸ்ட் லெவல் நம்ம எப்படி கொண்டு போகணும் என்ன அரசாங்கம் என்னென்ன சொல்லியிருக்கு ஆப்பில் என்ன கண்டிஷன்லாம் வருதுங்கிறத மக்களாகிய நம்மக்கிட்ட அவர் தெளிவாக பேசுவார் அதுக்கான வேலைகளை தான் அவருங்க செஞ்சிட்ருக்காங்க நம்ம ஒரே நாளில் இது வந்து ஒரு பெட்டி கடையோ ஒரு டீ கடையோ கிடையாது கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு வந்து நம்ம இந்த பிஸ்னஸை கொடுத்துருக்கோம் அதில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயனடைஞ்சு ஓரளவுக்கு வாழ்வாதாரத்தில் உயர்ந்து இருந்தாங்க இந்த ஒரு எட்டு மாத காலமாக கொஞ்சம் சிறு தடைகள் ஏற்பட்டிருந்ததுயா ஆனால் திரும்பவும் நம்ம நிர்வாகம் கம் பேக் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து எல்லாருமே பயனடையணுங்கிறது எம்டி அவருடைய அவருடைய உண்மை விருப்பமும் அவருடைய விஷயம் எல்லாமே அவரு கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் சிறை அனுபவிச்சு வந்திருக்காரு நமக்காக நம்ம இத்தனை நாள் பொறுமையாக இருந்ததும் அவர் தொண்ணூறு நாள் ஒரு சிறையில பத்து பேத்து கூட அவரும் ஒருத்தராக பல சிரமங்களை சந்திச்சு குடும்பத்தை விட்டுட்டு இன்னைக்கு பணம் எல்லாருக்கும் முக்கியம் இருந்தாலும் குடும்பத்தையும் விட்டுட்டு போய் அங்கே இருந்துட்டு வந்திருக்காரு நமக்காக ஓகேவா அதையால் மக்களுக்கு எந்த இடத்துல அவர் வந்து இது பண்ண மாட்டாங்க மக்களுக்கான நிர்வாகங்கிறது அவர் ஆல்ரெடி சொன்னதுதான் கண்டிப்பாக நிர்வாகம் நடக்கும் கொஞ்சம் அப்டேஷன் வந்தோடனே நாங்களே உங்களுக்கு தெரிவிக்கப்படுத்துகிறோம் அது வரைக்கும் கொஞ்சம் இத்தனை பொ பொறுமையாக எல்லாம் சொன்னதை எல்லாம் கேட்டுட்டு எங்கள் நிர்வாகத்துக்காகவும் அனைவரும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி இன்றைக்கும் நம்ம குடும்பமாக நம்ம பிஸ்னஸாக எடுத்து எல்லாருமே நினச்சி எல்லாருமே இருக்கீங்க அதுக்கு எல்லாத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக இருங்க கண்டிப்பா இனி அப்டேட் வந்தேன் நானே உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் ஓகேங்களா தேங்க்யூ வாழ்க வளங்க